வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டு 20க்கு 15 300 ஸ்கொயர் ஃபீட்டுடைய ஒரு பிளான். வடக்கு பார்த்த facing, north facing, 300 square feet ஒரு சிம்பிள் பிளான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சிம்பிளாக போட்டிருக்கேன். ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, டாய்லெட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்த்து ஃபேஸிங்கு 20, இந்த சைடு வந்து 15 அடி வச்சுருக்குறோம். இப்போ இதில் வந்து இதுதான் வந்து உள்ள நுழைவு வாசல். உள்ள நுழைஞ்சு இந்த சைடு வந்து டாய்லெட்டு, இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஹாலு, இங்கே நமக்கு கிச்சனு, இங்கே நமக்கு பெட்ரூமு. இப்போ இதில் உள்ளே போய் இப்படி போய் இந்த இடத்துல பெட்ரூமு 10.5க்கு 8.5 பெட்ரூமு. இப்படியே வந்து இந்த சைடு 5க்கு 8 கிச்சன், ஹால் வந்து 12.5க்கு 8.5 கிடைக்கும். டாய்லெட் வந்து 5க்கு 6. அருமையான சிம்பிள் பிளானு. ஒரு 300 சதுரடியில் வீடு கட்டுறவங்களுக்கு இது வந்து அருமையான பிளான். பெட்ரூமும் அளவு குறைக்கல, 10.5க்கு 8.5 இருக்குது. கிச்சன் 5க்கு 8 போதுமானது. இடத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஸ்கொயர் ஃபீட்டு கூட கூட ரூம் அளவுகளை கூட்டலாம். இப்போ நமக்கு ஸ்கொயர் ஃபீட் ஏரியா குறையும் போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஒரு 300 சதுரடியில் வீடு கட்டுறவங்களுக்கு இது ஒரு அருமையான பிளானுங்க. Okay, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.